ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஒவ்வொரு நாளும் இயேசப்பா நம்முடைய வாழ்க்கையில அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆண்டவர் வந்து இந்த இரண்டாவது மாதத்துல முதலாவது வாரத்தை காணும்படியாக இயேசப்பா நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நாளிலே ஆண்டுடைய பாதத்திலே நம்மை நாமே அர்ப்பணித்தவர்களாய் நாம் ஒரு சில பாடல்களை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம் அப்பா. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. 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 கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தை போக்குற நாமம் அவருடைய நாமம். இந்த நாளிலே இந்த பாடலை நாம் கருத்தை உணர்ந்தவர்களாய் நாம் பாடுவோம். Praise the Lord. Hallelujah. இயேசுவின் நாமம் இணையில்லா நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பரமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமும் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமும் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானில பூமியில மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானில பூமியில மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இந்த நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இந்த நாமம். நேற்றும் இன்றும் என்று மாறிட நாமம், நம்பினோரை என்றும் கைவிட நாமம். நேற்றும் இன்றும் என்று மாறிட நாமம், நம்பினோரை என்றும் கைவிட நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் என்ற நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திட்ட நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் என்ற நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நாம் அடுத்த பாடலாக கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார், வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார். அதற்கு முன்பதாக வேதத்திலிருந்து நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை ஒரு ஒரு வாசிங்க. யாத்திராகமம் பதினைந்து அதனுடைய பத்தாவது வசனம். Hallelujah, praise the Lord. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord.
உம்முடைய காற்றை வீச பண்ணினீர். கடல் அவர்களை மூடிக்கொண்டது. திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்?
ஆமென். கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? இந்த உலகத்தில் அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. நாம் இந்த பாடலை கருத்தை உணர்ந்தவர்களாய், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார், வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? கரங்களை தட்டி உற்சாகமாய் நம் கர்த்தரை நோக்கி நாம் பார்த்து இந்த பாடலை பாடலாம். Praise the Lord.
கர்த்தாவே தேவர்களே உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யாமே? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்று, செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்று, நீர் நல்லவர் சர்வ வல்லவர் என்று வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர் சர்வ வல்லவர் என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? கர்த்தாவே தெய்வங்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல் யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உம்மை போல் யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கு பானவர் யார்? உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? கண்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். கண்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். உம் நாமம் அதிசயம், இன்று அற்புதம் செய்திடுவே. உம் நாமம் அதிசயம், இன்று அற்புதம் செய்திடுவே. உமக்கு பானவர் யார்? உமக்கு பானவர் யார்? உமக்கு பானவர் யார்? உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களே உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு பானவர் யாமே? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? ஹல்லேலூயா.
நாம் எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று கொஞ்ச நேரம் கர்த்தரை நாம் ஆராதிக்கலாம். கர்த்தர் நம்மை வந்து ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து, ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீவனை கொடுத்து, ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினால் நம்மை நடத்துகிறாரே. இந்த நேரத்தில் ஏசப்பா உங்க கிருபை இந்த இரண்டாவது மாதத்திலும் இந்த முதல் வாரத்திலே இந்த சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா. ஏசப்பா நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உங்க கிருபை என்று சொல்லி அப்படி நோக்கி நாம் பார்க்கலாம். எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கீங்க, ஆயிரம் ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது என்று சொல்லி நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஏசப்பா உமக்கு நன்றிப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துறீங்க, உமக்கு நன்றி. ஏசப்பா என்னுடைய பாதையில நடத்துறீங்க, உமக்கு நன்றி. என்னுடைய ஊழிய பாதையில நடத்துறீங்க, உமக்கு நன்றி அப்பா. ஏசப்பா நாங்கள் டிராவல் பண்ணும்போது ஏசப்பா உங்க சமூகத்தை வைத்து நீர் எங்களை நடத்துறீங்களே, உமக்கு நன்றி. என்னுடைய சூழ்நிலைகள் மத்தியில ஏசப்பா நீர் எங்களை நடத்தி வரீங்க, உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய பிரச்சனைகள் மத்தியில ஏசப்பா நீர் எங்களை நடத்துறீங்களே, உமக்கு நன்றி என்று சொல்லலாமா? ஹல்லேலூயா. இந்த வாழ்க்கையில தனிமையா இருக்கிற நேரங்களிலே, நாம் சோர்ந்து போகிற நேரங்களிலே, இந்த வாழ்க்கையில ஒன்றுமில்லாத நேரங்களிலே, நாம் உடைக்கப்படுகிற நேரங்களிலே அவருடைய கிருபை நம்மளை தாங்குகிறதே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் ஒரு தாயை போல தேற்றி, ஒரு தகப்பனை போல நம்மை ஆற்றி நம்மை வழி நடத்துகிற தெய்வத்துக்கு நாம் நன்றி சொல்லலாமா? ஒவ்வொரு நாளும் அவர் தகப்பனை போல நம்மை தோளின் மேலே சுமந்து கொண்டு அவர் நடத்தி வருகிறார். அந்த வாழ்க்கையில மலை போல துன்பங்கள் வந்தாலும் அதை பனி போல உருகிட செய்கிற தேவன். ஹல்லேலூயா. சூழ்நிலைகளை பார்த்து பயப்பட வேண்டாம், பிரச்சனைகளை பார்த்து பயப்பட வேண்டாம். மலை போல துன்பங்கள் வந்தாலும் அதை பனி போல உருவிட செய்கிற தேவனே உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லி நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை பார்த்து நாம் நன்றி சொல்லலாமா? ஹல்லேலூயா. ஓ நல்லவரே உமக்கு நன்றி ராஜா. ஓ ரிஷபல பரி வக்கரல சதரி மக்கரல. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. இந்த காலை நேரங்களில் நீர் இறங்கி வாருங்க. உம்முடைய ஷெக்கினா மகிமை இறங்கட்டும். உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் ஒவ்வொருவரும் தொடட்டும்பா. இந்த இடத்துல தேவ பிரசன்னம் இறங்குவதாக. ஏசப்பா நீங்க இறங்கி வாங்கப்பா, இறங்கி வாங்க. ஹல்லேலூயா. ஓ நல்லவரே, மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. நம் உள்ளத்தின் ஆழத்தில் ஆண்டவரை பார்த்து ஏசப்பாவுடைய வாழ்க்கையில மலை போல துன்பங்கள் வந்தாலும் அதை பனி போல உருகிட செய்கிறவரே உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லி நம் நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை பார்த்து நன்றிப்பா நன்றிப்பா என்று சொல்லி நம் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அவரை நோக்கி பார்த்து அவருக்கு நன்றி சொல்லலாமா? ஹல்லேலூயா. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல என்னை காப்பவரே, யாரெல்லாம் சொல்ல முடியும்? உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே, கண்மணி போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதுமே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. பலவீன நேரம் உம் கிருபை எனக்கு போதும், என் பலவீனத்தில் பலன் தருவேன் நன்றி. நன்றி ராஜா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன் என்று. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே இயேசுவே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே நன்று, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் இயேசுவே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதுமே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. அல்லேலூயா. நீர் போதும் என் வாழ்விலே. ஆண்டவரை பார்த்து நான் சொல்லலாமா? இந்த காலை நேரங்களில் இயேசுவே, நீர் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில போதுமானவராக இருக்கிறீரே. தாய் போல எங்களை தேற்றுகிற தெய்வம், மழை போல துன்பங்கள் வந்தாலும் எங்களை இயேசப்பா பனி போல உருவிட செய்கிறவரே உமக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கையில இந்த சூழ்நிலைகள் மத்தியில, இந்த பிரச்சனைகள் மத்தியில நீர் மட்டுமே போதும், நீர் மட்டுமே போதும் என்று சொல்லி அவரை பார்த்து நம்முடைய வலது கரங்களை வானத்திற்கு நேராக உயர்த்தி, ஏசப்பா நீர் போதுப்பா, நீர் போதும், நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே. ஓ ஷபல பரிம கரல ஷகரல ஓரி கரல கரல. பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள் ஆண்டவரோடு பேசுங்க, ஆண்டவரோடு பேசுங்க, அந்நிய பாஷைகளை பேசி ஆண்டவரே நீருடைய வாழ்க்கையில போதுமே, நீர் மட்டுமே போதுமே என்று சொல்லலாமா? ஒரு ஷபல கரல சிகலாதன மக்கரல ஒரு சந்தரி மக்கரல சகரல மக்கரல ஒரு பாபா ஷபாபா மாக்கரல சந்தரி கரல. ஹல்லேலூயா. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன் வாயை விரிவாய் தர அதை நான் நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விஷாபா நாமக்காரால் ஷிகாராலாத நமக்காரால ஓரி வாக்காரால ஷிகாராலாத நமக்காரால. ஹல்லேலூயா. ஒரு ஷபாபா மாக்காரால. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, உனக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஷபல பரபலவனி மக்கரல அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆறுமா அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆறுமா உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. கரங்களை அசைத்து நான் சொல்லலாமா? ஆராதனை ஆராதனை. நன்றி ராஜா. ஆராதனை ஆராதனை இயேசுவே, ஆராதனை ஆராதனை இயேசப்பா. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவினீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் நீர் உதவினீரே, இதுவரையில் நீர் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். இயேசுவே. ஆராதனை ஆராதனை அப்பா, ஆராதனை ஆராதனை. நன்றி ராஜா. ஆராதனை ஆராதனை அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை. ஒரு சகலவரவா எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே. நன்றி ஐயா. காண்கிற தேவனா இருக்கிறாரே. ஹல்லேலூயா. எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா, இயேசுவே என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 சபலவரவலவா ஆராதனை ஆராதனை. நன்றி ராஜா. ஆராதனை ஆராதனை. உற்சாகமா சொல்லலாமா? ஆராதனை ஆராதனை. சத்தமா சந்தோஷமா ஆராதனை ஆராதனை. முழு பலத்தோடு ஆண்டவரை பார்த்து ஆராதனை ஆராதனை ஆராதனை. ஷபலவரவலவ ஓ ஷகரலவன மகரல ஷபபபப. ஹல்லேலூயா. ஓ ஷபலவரி மக்கரல வனக்கரல ஒரு ஆண்டவர் மக்கர ஷிகரல வரி ஷபபபபபப. ஹல்லேலூயா. Praise the Lord. நன்றி ஆவியானவரே. ஆராதனை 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 இயேசுவே ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆராதனை ஆராதனை அப்பா, ஆராதனை ஆராதனை. நன்றி ராஜா, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆராதனை நேரங்களில் நீர் எங்களோடு இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி. உங்க பிரசன்னத்திற்கு நன்றி அப்பா. நீர் நடத்தி வந்த தயவுக்கு நன்றி. இனி நீர் எங்களை நடத்துங்க, எங்களோடு பேசுங்கப்பா. அப்பா, உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord.